என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 2014 Group 4 TNPSC Madras high court exam நடத்தினாங்க. இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் பொது தமிழ் எடுத்து கொடுத்த ஒரு நபர் இந்த முறையும் புதுசா சிலபஸ் மாத்திட்டாங்க இல்லையா? TNPSCயே எங்களுக்கு ஒரு 100 கொஸ்டின் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னா எப்படி எடுத்து கொடுப்பாரோ அவருடைய டேஸ்ட்டுக்கு அதே மாதிரி 30 மாடல் டெஸ்ட் நமக்காக எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம நாலாவது மாதிரி வினாத்தாளுக்கு வந்துட்டுங்க. 100 கேள்வி புது சிலபஸ்ல Group 4 தரத்துல புது புக்கு ஓல்டு கொஸ்டின் பேப்பரை ஒப்பிட்டு தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும், இதற்கான ஆன்சர் எங்க போய் பார்க்கணும் அப்படின்றத தெளிவா இந்த வீடியோல சொல்லிடுறேன். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. அவர் சில இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னாரு, அதையும் இந்த வீடியோல சொல்லிடுறேங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இப்போ முதல்ல நம்ம அந்த சிலபஸ் எடுத்துக்கலாம். நம்ம சிலபஸ்ல சில தலைப்புகள் ஆல்ரெடி இலக்கணத்துல இதுக்கு முன்னாடி Group 4 பழைய Group 4 சிலபஸ்ல இலக்கண பகுதியில இருந்த தலைப்புகள் தான் நிறைய புதுசாவும் சேர்த்திருக்காங்க. யூனிட் 1 அப்படின்னு எடுத்துக்கிட்டா இலக்கணம் கொடுத்துட்டு 25 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதுல பிரித்தெழுதுகள் சேர்த்தெழுதல் 2 கேள்விகள் இந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த பிரித்தெழுதுகள் சேர்த்தெழுதுகள் நம்மளுடைய 6th 12th வரைக்கும் புது புக்லயே நிறையவே இருக்கு, இது பிரச்சனை இல்லை. சந்திப்பிழையை நீக்கெழுதல் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுவும் நம்மளுடைய பழைய சிலபஸ்லயே இருந்துச்சு, நிறைய நீங்களும் ப்ராக்டிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனா குறில் நெறில் வேறுபாடு அப்படின்னு இருக்குது. இது அவ்வளவா நம்ம பார்த்துருக்கவும் மாட்டோம், இதுக்கு முன்னாடி சிலபஸ்ல இல்லை. அப்ப இதுல மட்டும் அவங்க என்ன பண்றாங்க, 2 கேள்வி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு எக்ஸாமுக்கு 2 கேள்வினா 30 எக்ஸாமுக்கு 60 கேள்வி வரைக்கும் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்க போறாங்க. சொல்றது புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த லகரம்லாம் வருத வேறுபாடு, ஒலி வேறுபாடுன்னு சொல்லு இல்லையா? இந்த ஒலி வேறுபாடு ஆக்சுவலி இதுக்கு முன்னாடியே இருந்துச்சு நம்ம சிலபஸ்ல, அதனால இது நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இணை எழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்து, வினா எழுத்துக்கள் அப்படின்னு புதுசா சேர்த்திருப்பாங்க. இதுல இந்த வினா எழுத்து ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இந்த வினா எழுத்துக்குள்ள என்னென்ன இருக்கு தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் இந்த வினா எழுத்துக்கள்ல இருந்தே 2 கேள்விகள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்டிருக்காங்க. அப்ப இதுல வந்து பார்த்தா 30 மாடல் டெஸ்ட்ல ஒரு 60க்கு மேற்பட்ட கேள்விகள் கண்டிப்பா ஒர்க் அவுட் பண்றீங்க. அதுக்கப்புறம் விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்தலும் இதுக்குள்ளதான் இருக்கு, அதுல ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கப்புறம் இந்த 10th புக்கில் இருக்குல்ல இந்த வினா விடை வகைகள், அதுவும் இதுக்குள்ள ஆட் ஆயிடுது. அப்படி பார்த்தா இந்த வினா எழுத்துலயே நமக்கு வந்து கிட்டத்தட்ட 4லேருந்து 5 கேள்வி வரைக்கும் கேட்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது ரொம்ப முக்கியம். இதுக்கு நம்ம அதே மாதிரி தான் 4லேருந்து 5 கேள்வி தான் இந்த மாடல் டெஸ்ட்ல இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒருமை பன்மை அறிதல், இது பழைய சிலபஸ்லேயே இருக்கு, ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து இது வரைக்கும் பார்த்தது எழுத்து, அடுத்ததா சொல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேர் சொல் அறிதல், இதுக்குள்ளதான் இந்த வேர் சொல் இருந்து வினைமுற்று, வினையச்சம், வினையால் அணையும் பெயர்கள், பெயரச்ச வகைகள் அறிதல் அது வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இந்த வேர் சொல் வந்து இந்த இதுவும் இல்லைங்க, கடந்த 10 வருஷம் Group 4 கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா 3ல இருந்து 4 ஏன் 5 கேள்வி வரைக்கும் கேட்பாங்க. ரெகுலரா 3-4 கேள்விகள் இருந்துட்டு தான் இருக்கும். அதே பேட்டர்ல தான் இங்க கேட்டிருக்காங்க. இந்த அயர் சொல் வந்து தமிழ் சொல்லா மாத்த சொல்லியிருக்காங்க. இது இந்த இடத்துல நீங்க படிக்கிறத விட நம்ம வந்து பிறமொழி சொற்களை நீக்கி எழுதெல்லாம் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, 5 கேள்வி 10 கேள்வின்னு, அதுக்குள்ளேயே சேர்த்து நீங்க படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்துதான் மீதி இங்க பாருங்க, இதுல இது ஒன்னொன்னு இரு வினை சொற்களின் வேறுபாடு, இது புதுசு, இதுக்கு முன்னாடி நீங்க இதை பார்த்துருக்க மாட்டீங்க, கரெக்டுங்களா? ஸோ இதுல என்ன பண்றாங்க, 2 கேள்வி அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த 25 கேள்வியை நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ பிரித்து எழுதுகள்ல மேபி 5 கேள்வி கூட டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கலாம், நீங்க எழுதக்கூடிய எக்ஸாம்ல. ஆனா நம்ம கொடுக்குற மாடல் டெஸ்ட்ல பிரித்து எழுதுனா 2 தான் 3 தான், அதுக்கு மேலாம் ரொம்பலாம் இதுல கிடையவே கிடையாது. புதுசா இருக்கிற தலைப்புல தான் அதிகமா உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ல வரேன். இப்போ தெளிவா புரிஞ்சிருச்சுங்களா? இதே மாதிரி தான் இப்போ யூனிட் 2 அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதில் வந்து பாருங்களேன், எதிர் சொல் அப்படின்றது ஆல்ரெடி நம்ம சிலபஸ்ல இருந்தது, ஓரெழுத்து ஒரு மொழி ஆல்ரெடி நம்ம சிலபஸ்ல இருந்தது தான், அது நமக்கு தெரியும். ஆனா அதுக்கு அடுத்தது பாருங்களேன், இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அதுக்கு அடுத்தது இந்த அகரவரிசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது ஆல்ரெடி நம்ம ஒர்க் அவுட் பண்ணியிருப்போம். இதுல அவங்க 2 கேள்வி கூட கேட்டோம், ஆனா நம்ம ஒரு கேள்வி தான் கொடுக்குறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் இங்க பாருங்களேன், ஒரு பொருள் தரும் பன்மொழி, ஒரு பொருள் குறித்து சொற்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, இதெல்லாம் புதுசா நம்ம பார்க்கிறோம், கரெக்டுங்களா? இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சொல் பொருள் மட்டும்தான் படிச்சிருப்போம். ஆனா இதுல இந்த சொல் பொருளுக்குள்ளேயே இவ்வளவு பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். 3-4 கேள்விகள் இதுக்கு ரிலேட்டடா கேட்டிருக்கோம். சொல் பொருள் ஒன்று தான் கேட்டிருக்காங்க. சொல் பொருள் ரொம்ப முக்கியம். இதுல வந்து கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம எக்ஸாம்லயே 2-3 கேள்வி கேட்பாங்க. ஆனா சொல் பொருள் நம்ம கிட்ட மெட்டீரியல் இருக்குது. 6th இருந்து 12th வரைக்கும் எல்லா இயல்லையுமே குறைந்தது 10 சொல் பொருளாவது இருக்கும் குறைந்தது, கரெக்டா? அப்போ அதை நம்ம படிச்சிருவோம். ஆனால் இப்போ நான் சொல்றது புரியுதா? ஒரு பொருள் பன்மொழிக்கு நம்ம கிட்ட அவ்வளோவா டேட்டா இருக்காது, புரியுதுங்களா? ஸோ அப்போ அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த டெஸ்ட் பிளானை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல வரேன். இதே மாதிரி இந்த ஒரு ஒரு பிழை நீக்குதல் இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கொஷினை வந்து உங்களுக்கு நிறைய ப்ராக்டிஸ் கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்னில் தான் இது ஃபுல்லாகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக யூனிட் 2ல ஒரு சின்ன இது மட்டும் சொல்லிடுறேன். இப்போ இதில் பாருங்களேன், இங்கே வந்து நிறுத்தல் குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் 2 கேள்வி ரெகுலராக கேட்குறேன்ற சொல்லியிருக்காங்க. இப்போ 30 டெஸ்ட்டுன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வரும்? 60 கேள்விகள் இதில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும், புரியுதுங்களா? ஸோ இந்த மரபு பிழை இதெல்லாம் வந்து ஆல்ரெடி மரபு பிழை நம்மக்கிட்ட புத்தகத்தில் இருக்குது. இருந்தாலும் காலம் அப்படின்னு ஒன்று புதுசாக சேர்த்துருப்பாங்க இதுலேயே, இந்த மரபு பிழைக்குள்ளேயே. அப்போ அந்த காலத்தில் வந்து இவங்க ரெகுலராக 2 கொஷின் கேட்டுட்டு வராங்க. சொல்றது தெளிவாக புரியுதுங்களா? அப்படிதான் இந்த கொஷின் பேட்டர்ன் வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது இன்னும் ஒன்று சொல்லிடுறேங்க. இது வரைக்கும் பார்த்தீங்களா, நம்ம ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 கேள்வி கேட்குறேன்ட்டாங்க. அது நீங்கள் புக்கு படித்தா போதும், வெளியெல்லாம் நீங்கள் படிக்க வேணாம். ஆனால் யூனிட் 5 பொறுத்த வரைக்கும் ஒரு பத்தியை கொடுத்துட்டு அந்த பத்தியிலிருந்து எத்தனை கேள்வி கேட்பெல்லாம் இவங்க சொல்லலை. ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது 5-5 கேள்விகள் கேட்குறாங்க. மோஸ்ட்லி இதில் 15 கேள்வின்னு சொல்லும் போது 2 பேராகிராஃப் கூட கொடுத்துட்டு 10 கேள்வி அதுலேயே வந்துடலாம், ரொம்ப எளிமை. அதுக்கு அடுத்ததான் இந்த பாருங்க ஊமை, அதுக்கப்புறம் வந்து இந்த பழமொழி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊமை தொடர்கள், இதிலெல்லாம் ஒரு 5 கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா இதில் 10 கேள்விகள் பேராகிராஃபில் இருக்கும், மீதி 5 கேள்விகள் இந்த ஊமை தொடர்கள், பழமொழி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்னவோ சொன்னனே மறந்துட்டோம் பார்த்தீங்களா, நம்ம சொல்லிட்டே இருக்கும்போது மரபு தொடர்கள், மரபு பிழைன்னு மேலே இருக்குது, இங்கே மரபு தொடர்னு இருக்குது, ரெண்டும் மேலே இங்கேயும் ஒன்றா தான் இருக்குது. ஆனால் கொஷின் பேட்டர்ன் வேற மாதிரி இருக்கும், நீங்கள் பாருங்கள். அவ்வளோதாங்க. யூனிட் 7 உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நீங்கள் படிச்சது தான். அவ்வளோதாங்க. இப்படி தான் கொஷினை வந்து எதெல்லாம் புதுசாக இருக்கோ அதெல்லாம் நிறைய உங்களுக்கு ப்ராக்டிக்ஸாக கொடுத்துருக்காங்க இந்த 100 கேள்வியில். சொல்கிறது தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிடுறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் எங்கிட்ட வந்து Telegram ஆப் இல்லை சார், இப்போ தான் வந்து ஐ மீன் நான் Telegram ஆப்பில் WhatsApp தான் படிக்கிறது யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு WhatsApp நம்பர் தரேன். 9442430457 இருக்கு பாருங்க. இந்த நம்பருக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும், பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு முறை WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. ஸோ இப்போ வந்து இந்த டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுத்துருவோம். ஆக்சுவலி இது போன திங்கக்கிழமை தான் கொடுக்கணும். பொங்கல் லீவு நிறைய பேர் ஒர்க் இருக்குன்னு எங்ககிட்ட சொன்னதால் நாங்கள் அந்த பொங்கல் கழித்து இதை கொடுத்துருவோம். கொஷின்லாம் ஆன்லைன் டெஸ்ட்டு திங்கக்கிழமையே கொடுத்தாச்சு. PDF மட்டும் கொஞ்சம் டிலே பண்ணியிருக்கோம். மற்றபடி நார்மலாக உங்களுக்கு திங்கக்கிழமை திங்கக்கிழமை PDF கொடுத்துருவோம். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பருங்க. சரி சார், இப்போ இதுக்கான ஆன்சர் எப்படி நான் செக் பண்ணுறதுன்னா, நாங்கள் என்ன பண்ணியிருக்கேன், 25 இப்போது யூனிட் 1ன்னா 25 கேள்வியா, நீங்கள் 25 கேள்வியை ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்கன்னா கீழவே இது பாருங்களேன் ஆன்சர் கீ அப்படின்னே கொடுத்துருப்போம். இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா நம்மளுடைய வெப்சைட்டுக்கு போகும். போயிட்டீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டெஸ்ட்டு ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு இருக்குங்க. அதை கிளிக் பண்ணுங்க. பச்சை கலரில் ஒரு பட்டன், ப்ளூ கலரோ பச்சை கலரோ ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 25 கேள்வியும் காட்டும். அதில் நீங்கள் எந்த ஆப்ஷன் கரெக்டோ அந்த ஆப்ஷனை டச் பண்ணுங்க. கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், தவறாக இருந்தால் ரெட்டில் காட்டும். தவறாகிடுச்சுன்னா நீங்கள் எந்த ஆப்ஷன் கரெக்டாக எப்போ டச் பண்ணுறீங்களோ அந்த ஆப்ஷனுக்கு மட்டும்தான் க்ரீன் இருக்கும். மற்ற இப்போ 4 ஆப்ஷன் இருக்குன்னு வச்சுங்க, ஒன்று தானே கரெக்டு. அப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பி வந்து கரெக்டுன்னா நீங்கள் பி ஆப்ஷனை கை வச்சாதான் க்ரீனில் காட்டும். மீதி இருக்கிற ஏ சி டி கை வச்சிங்கன்னா ரெட்டில் காட்டும். உங்களை எத்தனை முறை சோதிக்கணும், பர்ஃபெக்டாக ஒரு கொஷினை 2-3 முறை படித்து நல்லா மெமரி பண்ணணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பிளான் ஸ்ட்ரக்சர் வச்சுருக்கோம். தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. நீங்கள் குரூப்பில் வந்துட்டீங்கன்னா நாங்களே எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் உங்களுக்கு வாய்ஸ்லேயே கொடுத்துருவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். இங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கேயே டைமர் ஓடும், 15, 14, 13ன்னு.
15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப இந்த டெஸ்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மறுபடியும் மறுபடியும் ஒரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்திடுறேன். இந்த கேள்வி 100% நான் எடுக்கலை, நம்ம டீம் எடுக்கலை. ஆல்ரெடி டிஎன்பிசிக்கு எக்ஸாமுக்கு எடுத்து கொடுத்த ஒரு நபர் தான் எடுத்து கொடுக்குறாரு. கொஷின் சூப்பராக இருக்கும், சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு வேளை ஆப்ஷனை வந்து இப்போ ஆப்ஷன் ஏ கரெக்டு, ஆனால் பி ஏன் வச்சிங்கன்னு திட்டினீங்கன்னா அது முழுக்க முழுக்க மின்னல் வேக கணித அட்மினை தான் சார்மே தவிர சாராது. ஏன்னா அவர் பர்ஃபெக்டாக எழுதி ஆன்சர் போட்டு கொடுத்துட்டாரு. இங்கே டைப் பண்ணவங்க அந்த ஆன்சரை வச்சவங்க மிஸ் பண்ணியிருப்பாங்க. பட் நாங்கள் 2-3 முறை செக் பண்ணிட்டு பர்ஃபெக்டாக தான் கொடுக்குறோம். நீங்கள் பார்த்துங்க. இருந்தாலும் ஏதாவது ஒரு கொஷின் தப்பாயிடுச்சுன்னா அவரை நம்ம திட்டக்கூடாது, எங்களை தான் நீங்கள் திட்டணுன்றத சொல்லி போடுறோம், சரிங்களா? கண்டிப்பாக இந்த PDF யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.